அமெரிக்காவின் தங்க கிடங்கை பார்க்க செல்லும் trump, மஸ்க், அப்படி அதில் என்ன இருக்கு தெரியுமா? ஃபோர்ட் நாக்ஸ் தங்க இருப்புகளை elonmusk ஆய்வு செய்ய trump சொன்னது ஏன்? தங்கம் பத்திரமாக இருக்காம், வருஷ வருஷம் தணிக்கை நடக்குதாம். மேலும் fortknox வரலாறு, பாதுகாப்பு பற்றியும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள்.
Did anybody steal the gold in Fort Knox? I don't want to open it and the cupboards are bare.
அமெரிக்காவுடைய பெரிய தங்க கிடங்கான ஃபோர்ட் நாக்ஸ் பற்றி இப்பொழுது பெருமளவில் பேச்சும் அடிபட்டு வருகிறது. Donald Trump, Elon Musk Fort நாக்ஸை பார்க்க போகிறார்கள் என்றும் அங்கே தங்கம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கவும் போகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளும் நடந்து வருவதாகவும், ஆனால் கருவூல செயலாளர் ஸ்காட் பேசன்ட் மற்றும் வருட வருடம் ஃபோர்ட் நாக்ஸின் இருக்கும் தங்கம் தணிக்கை செய்யப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார். எல்லா தங்கமும் பத்திரமாக இருக்கிறது என்றும் கணக்கு வழக்கெல்லாம் சரியாக இருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். கென்டாக்கில் இருக்கிற ஃபோர்ட் நாக்ஸ் அமெரிக்காவுடைய புல்லியன் டெபாசிட்டரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து தங்க சேமித்து வைக்கிறார்கள். அமெரிக்கா ராணுவம் தான் இதை பாதிக்கிறது. தங்க கிடங்கோடு சேர்த்து ஃபோர்ட் நாக்ஸ் ராணுவத்துடைய மிகப்பெரிய மனிதவள கட்டளை மையமாகவும் இருக்கிறது. ஃபோர்ட் நாக்ஸ் வரலாறு என்ன தெரியுமா? ஃபோர்ட் நாக்ஸ் கென்டாக்கியுடைய புல்லெட் மற்றும் ஹார்டின் மீட் ஆகிய மூணு மாவட்டங்களில் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ஏக்கரில் இருக்கிறது. இது லூயிஸ்வில் உள்ள ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தெற்கே இருக்கிறது. இங்கு முன்னாடி இராணுவ முகாமும் இருக்கிறது. இங்கே இதற்கு முன்பு இராணுவ முகாமும் இருந்திருக்கிறது. அதற்கு கேம் நாக்ஸ் என்று பெயரும் வைத்திருக்கிறார்கள். முதல் உலக போர் நடந்தபோது கேம் நாக்ஸ் ஆரம்பித்திருக்கிறார்கள். இங்க வீரர்களுக்கு பீரங்கி ஓட்ட பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் இதற்கு போர்ட் நாக்ஸ் என்று பெயரும் மாற்றிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் போர்ட் நாக்ஸ் முதல் தங்கம் வென்றிருக்கு. அதை பாதுகாப்பதற்காக ஒரு கேவலரி ரெஜிமெண்ட் நியமித்திருக்கிறார்கள். ஐரோப்பியாவில் இரண்டாவது உலக போர் ஆரம்பித்த போது அமெரிக்க இராணுவம் ஃபோர்ட் நாக்ஸ் ஆர்மியோடு போரில் இறங்கினார்கள். இங்கே ஆயிரக்கணக்கான வீரர்களுக்கு டேங்க் ஓட்ட பயிற்சியும் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் ஃபோர்ட் நாக்ஸில் எவ்வளவு தங்கம் இருக்கிறது என்பது பல கேள்விகளாகவும் இருக்கிறது. அமெரிக்க நாணய வர்த்தகத்தின்படி ஃபோர்ட் நாக்ஸில் இருக்கக்கூடிய தங்கம் அமெரிக்கா புல்லியன் டெபாசிட்டரியில் இப்பொழுது நூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று மில்லியன் அவுட்ஸ், அதாவது நாற்பத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு புள்ளி எழுபத்தி ஆறு கிலோ தங்கம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. கருவூலத்தில் டெபாசிட் செய்யப்பட்ட தங்கத்தில் பாதி ஃபோர்ட் நாக்ஸ் தான் இருக்கிறது. ஃபோர்ட் நாக்ஸில் இருந்து தங்கம் எடுத்ததே இல்லையா என்று பல கேள்விகளும் இருக்கலாம். நாணய வார்ப்பின் அறிக்கையின்படி ஃபோர்ட் நாக்ஸில் தணிக்கை செய்யும் போது தங்கத்தோட சுத்தத்தை பார்ப்பதற்காக கொஞ்சம் தங்கம் எடுத்திருக்கிறார்கள் என்றும், இந்த மாதிரிகளை தவிர பல வருஷமாக டெபாசிட்டரியில் இருந்து தங்கம் எடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஃபோர்ட் நாக்ஸ் எவ்வளவு பாதுகாப்பானது என்று பார்க்கும் பொழுது, ஃபோர்ட் நாக்ஸ் இருக்கிற தங்கம் கிடங்கு ரொம்ப பாதுகாப்பானது. இந்த கிடங்கோட உண்மையான அமைப்பு சில பேருக்கு மட்டும்தான் தெரியும் என்றும், பெட்டகத்தை திறக்கிற எல்லா வழிமுறையும் யாருக்கும் தெரியாது என்றும், தங்க கிடங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பதினாறாயிரம் கன அடி கிரானைட் மற்றும் நாலாயிரத்தி இருநூறு கன கெஜம் கிரானைட் மற்றும் எழுநூத்தி ஐம்பது டன் வலுவான ஸ்டீல் மற்றும் அறுநூத்தி எழுபது டன் கட்டமைப்பு ஸ்டீல் வைத்து கட்டியிருக்கிறார்கள் என்றும், தங்க கிடங்கை பார்ப்பதற்கு யாருக்கெல்லாம் அனுமதி என்று பார்த்தால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அமெரிக்க நாணய வார்ப்பு பத்திரிகையாளர்கள் காங்கிரஸ் பிரதிநிதிகள் குழுவுக்கு பெட்டகத்தை திறந்து காட்டினார்கள் என்றும், அப்பொழுது தங்கம் எடுத்தார்கள் என்றும் ரூமர்ஸ் பரவி இருந்தது. அதனால் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். அது வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட ஆட்கள் தவிர பெட்டகத்துக்குள் யாரும் செல்ல முடியாது என்றும், அப்படி போன ஒரே ஆள் president மட்டும்தான் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழில் பெட்டகத்தை திறந்து காட்டினார்கள். கருவூல செயலாளர் ஸ்டீவ் மெனுச்சன் மற்றும் கென்டகி கவர்னர் மாட் பெவின் மற்றும் காங்கிரஸ் பிரதிநிதிகளோடு இங்கே வந்து பார்த்தார்கள் என்றும், இப்போ இருக்கக்கூடிய கருவூல செயலாளர் ஸ்காட் பேசன் மற்றும் பெட்டகத்தை பார்க்க ஆர்வமாக இருக்கக்கூடிய எந்த செனட்டருக்கும் சந்தோஷமாக ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.